வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம வீரமாமுனிவர் இயற்றிய திருக்காவலூர் கலம்பகம் என்ற நூலிலிருந்து ஊசல் என்ற பகுதியில் அமைந்த முதல் பத்து பாடல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். ஊசல் அப்படிங்கிற பகுதியில் மொத்தம் இருபத்தி ஒரு பாடல்கள் உண்டு. இதில் இந்த பதிவில் முதல் பத்து பாடல்களை பார்க்கலாம். அதற்கடுத்து இருக்கக்கூடிய பதினோராவது பாடலிருந்து இருபத்தி ஓராவது பாடல் வரைக்கும் அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த திருக்காவலூர் கம் கலம்பகம் அப்படிங்கிறது ஒரு கிறித்துவ சமயத்தை சார்ந்த இலக்கியம். இயேசுநாதனுடைய தாயாக இருக்கக்கூடிய அந்த மேரி அன்னை, அவங்கள அடைக்கல மாதா அப்படின்னு சொல்லுவாங்க, அடைக்கல அன்னை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க மேலே பாடப்பட்ட ஒரு சிற்றிலக்கியம் தான் இந்த திருக்காவலூர் கலம்பகம் அப்படிங்கிறது. இல்லை ஊசல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த இறைமைந்தனாகிய அந்த இயேசுவை அந்த ஊஞ்சலில் வைத்து நீங்கள் ஆட்டுங்கள் அப்படிங்கிற மாதிரியும், அந்த தேவமாதாவினுடைய புகழை சொல்லி ஊஞ்சலை ஆட்டுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாடல்கள் எல்லாமே அமையுது. இந்த இதில் முதல் பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, உரை வழங்கும் காவல் காவலூர் அரசாளின்ற அப்படிங்கிற மாதிரி பாடல் தொடங்குது. இப்போ நாம் பாடலினுடைய பொருளை மட்டும்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆனால் பாடல் உங்களுக்கு அப்படியே தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதற்கான பொருளை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டே போக போகிறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த முதல் பாடல் வந்து புலவர்கள் மத்தியில் சொல்லக்கூடிய வகையில், புலவர்கள் பாடல்களை எல்லாம் ஏற்றுவாங்க இல்லையா? அப்போ அந்த புலவர்கள் இடத்துல வீரமாமுனிவர் அடைக்கல அன்னையை பற்றியும், அடைக்கல அன்னையனுடைய மகனாக இருக்கக்கூடிய அந்த இயேசுநாதர், அந்த மேரி மாதாவினுடைய மகனாக இருக்கக்கூடிய இயேசுநாதரை பற்றியும் சொல்லக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இப்போ எப்படி அந்த புலவர்கள் இடத்துல வீரமாமுனிவர் பேசுகிறார்னு பாருங்களேன். அருமையான பாடல்கள் பாடுவதில் ஆற்றல் பெற்ற புலவர்களே, காலம் தவறாமல் மழை பொழியக்கூடிய ஊர் தான் அந்த திருக்காவலூர். அப்படிப்பட்ட அந்த திருக்காவலூரில் ஆட்சி செய்யக்கூடியவள் அடைக்கல அன்னை. அப்படிப்பட்ட அந்த அடைக்கல அன்னையை வணங்கி அகப்பொருள் துறை, இலக்கணத்தில் சொல்லுவோம் இல்லையா, அகப்பொருள் துறை, புறப்பொருள் துறை, இந்த மாதிரியான பாடல்களில் வரக்கூடிய சீர்களை எழுத்துக்களால் உண்டாகக்கூடிய அசைகளை எழுதி எதுகை மோனை முதலிய அந்த தொடைகள்னு சொல்லுவாங்க, தொடநயங்கள், அதை அமைத்து அந்த விருத்தம் அப்படிங்கிற அந்த ஊஞ்சல் பலகை, அந்த இயேசுநாதராகிய அந்த மைந்தன், அந்த அடைக்கல அன்னையினுடைய மைந்தன், அவருக்கு வந்து ஊஞ்சல் பலகையாக எது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா செய்யுள் இருக்கிறது. அதுக்கு வந்து அந்த செய்யுளுக்கு நான்கு கயிறுகள் கட்டி, அந்த ஊஞ்சல் பலகைக்கு நான்கு கயிறுகள் கட்டி, அந்த தேன் மாதிரி இனிமையாக இருக்குது இல்லையா, அந்த களிப்பா வெண்பா அப்படிங்கிற அந்த பாவைகளாகினது சாமரங்களாக இருக்கணுமா. சாமரங்கள்னா விசிறி மாதிரி வீச ஒவ்வொரு நாளும் அருள் செய்யக்கூடிய அந்த அடைக்கல அன்னையினுடைய திருமைந்தனுக்கு நீங்கள் ஊஞ்சலை ஆட்டுவீர்களாக அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த புலவர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, செய்யுள் அப்படிங்கிற அந்த ஊஞ்சலை அமைத்து அதில் செய் ஊஞ்சலை அமைத்து அதில் வந்து அடிகள்னு சொல்லுவோம் இல்லையா, குரலடி செந்தடி இந்த மாதிரி அந்த அடிகளாகிய அந்த கயிறுகளை கட்டி அதற்கு அடுத்தபடியாக அந்த களிப்பா வெண்பாங்கிற அந்த சாமரங்களை வீசி முறையாக பாடக்கூடிய தாளம் பொருந்திய அந்த இசையோடு கலந்த மயில்களினுடைய மயில்களினுடைய குரல் மாதிரி இருக்கக்கூடிய ஆசிரிய பாக்களுடனும் வஞ்சி பாக்களுடனும் பாடல்களுடனும் ஊஞ்சலை ஆட்டுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது செய்யுளை வச்சு அந்த திருமைந்தனாகிய அந்த அடைக்கல அன்னையின் மகனாகிய அந்த இயேசுநாதரை ஊஞ்சல் ஆட்டுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, இரண்டாவது பாடல், பெண்களுக்குள்ள இறையருள் பெற்றவள் அப்படின்னா அன்னையாகிய இந்த மேரி அன்னை தான். அப்படிப்பட்ட அந்த மேரி அன்னையினுடைய புகழை புகழ்ந்து பாடி ஊஞ்சலை ஆட்டுங்கள் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லாமல் உருவகமாக சொல்கிறாங்க பாருங்களேன். நன்மை தரும் அப்படிங்கிற அந்த வீட்டில் மெய் வாய் கண் மூக்கு செவி அப்படிங்கிற ஐம்பொறிகள் நாளாகிய கதவுகளை மூடி ஒழுக்கம்ங்கிற அந்த தாழ்பாளை விரைந்து பூட்டி விடுதலை அளித்த அந்த இறை இறையருளை அந்த மனம் அப்படிங்கிற அந்த மெத்தையை உயர்த்தி ஊஞ்சல் பலகையை தாங்கி இருக்கக்கூடிய அந்த அன்புங்கிற கயிற்றுல கட்டி ஊஞ்சலை ஆட்டுங்கள். அப்படிப்பட்ட அப்படி ஆட்டும் பொழுது அந்த திருக்காவலூரில் ஆட்சி செய்யக்கூடிய அந்த அடைக்கல அன்னையினுடைய புகழை எடுத்து சொல்லி அந்த ஊஞ்சலை ஆட்டுங்கள் அப்படின்னு சொல்லி இரண்டாவது பாடல்ல வீரமாமுனிவர் குறிப்பிடுறார். அதற்கடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மாதிரி வணங்காதவர்கள் என்ன நிலை அடைவாங்க, அந்த அடைக்கல அன்னையை வணங்காதவர்கள் அடையக்கூடிய துயரம் என்ன அப்படிங்கிறத அடுத்து சொல்றாரு பாருங்க. விண்ணில் இருக்கிறவங்கெல்லாம் பேரொளி உண்டாக்கி வானத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கூட ஒளி எழுப்புறாங்க, அவங்கெல்லாம் ஆரவாரம் பண்றாங்க. அப்படிப்பட்ட அடைக்கல அன்னை நமக்காக திருக்காவலூர்ல இருக்காங்க. அப்போ அந்த அன்னையை வணங்குவதற்கு முன்னாடி போய் நீர்நிலையில மூழ்கி தங்களுடைய குற்றங்களை நீக்கிக் கொள்ளுங்கள். அப்படி குற்றங்களை நீக்கிக் கொள்ளாதவங்க மனசு தடுமாறுவாங்க, உலக ஆசையில் அகப்பட்டு துன்புற்று அலைந்து தருவார்கள். அப்போ அந்த அடைக்கல அன்னையை வணங்காதவர்கள் அவங்க மிகப்பெரிய துன்பத்தை அடைவார்கள் அப்படின்னு இந்த மூன்றாவது பாடல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நாலாவது பாடல் பாருங்களேன். இந்த உலகத்துல அழியாம நிலையா நிற்கக்கூடிய பொருள்னு எதுவுமே கிடையாது. ஆனால் என்னைக்குமே நிலையா நிற்கக்கூடிய பொருளாக இருக்கக்கூடியவள் இந்த அடைக்கல அன்னை மட்டும்தான். யாருக்குமே ஒப்பில்லாதவள், யாரோடவும் அவளை ஒப்பிட்டு பேச முடியாது. அப்படிப்பட்ட அந்த அன்னையினுடைய துணை இல்லை அப்படின்னா கல்லாலான பெரிய மலை கூட குறைஞ்சு அப்படியே செதறி போயிடும். அலைகளுடைய கடலும் தன்னுடைய தன்மை கெட்டு போயிடும். அப்படியாக இருக்கும், அப்படியாக மாறிடும். அதனால மலர்கள் நிறைந்த அந்த நிழலை தரக்கூடிய சோலையில இருக்கக்கூடிய அந்த திருக்காவலூர், அப்படிப்பட்ட அந்த அன்னையை அவளை அவளிடம் சென்று நீங்கள் அடைக்கலமாகுங்கள். அவளிடம் யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவள் எளிதாக பாதுகாவல் தருவாள். அப்போ அடைக்கல அன்னையிட்ட நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத இந்த நான்காவது பாடலில் சொல்லியிருக்கிறார் வீரமாமுனிவர். அதுக்கடுத்து ஐந்தாவது பாடல் பாருங்க. அந்த திருக்காவலூரை விரும்பி திருக்காவலூரை விரும்பி தங்கி இருக்கின்றாள் அந்த அடைக்கல அன்னை. அவ கையில் பார்த்தீங்கன்னா அந்த அன்னையினுடைய கையில் அழகான ஜெபம் ஜெபமணி மாலை இருக்குது. அது எதுக்காக இருக்கும்? இந்த எளியவர்கள் மேலே, சாதாரண மக்கள் மேலே இரக்கம் கொண்டு அவங்க அந்த ஜெபமாலையை பிடிச்சுக்கிட்டு அப்படியே விண்ணுலகத்திற்கு வந்து வர்றதுக்காக அவங்க அந்த விண்ணவர்கள் விடக்கூடிய கயிறு தான் அந்த ஜெபமாலையான்னு கேட்கிறார். அல்லது இந்த தெளிவு இல்லாத மயக்கத்தை தரக்கூடிய அந்த குற்றத்தை வெட்டி அழிக்கக்கூடிய ஆயுதமாக அந்த ஜெபமணி மாலை இருக்கிறதா? அல்லது இறைவனுடைய அருளினால் மகிழக்கூடிய அன்பினையுடைய மக்களை கட்டி வைக்கக்கூடிய தாம்பு கயிறா? அது ஒப்பு இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெபமணி மாலையை பற்றி புகழ்ந்து சொல்கிறார்கள். அப்போது அந்த அந்த அடைக்கல அன்னையின் கையில் இருக்கக்கூடிய அந்த ஜெபமணி மாலை விண்ணுலகத்திற்கு செல்லக்கூடிய கயிறாக இருக்கிறதா, அல்லது நம்முடைய குற்றத்தை அழிக்கக்கூடிய ஆயுதமாக இருக்கிறதா, அல்லது மக்களை அன்பால கட்டி போடக்கூடிய கயிறாக இருக்கிறதா, அது எதுன்னு தெரியல. ஆனால் அதற்கு ஒப்பாக நம்ம எதையுமே சொல்ல முடியாது அப்படின்னு இந்த இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து ஆறாவது பாடல் பாருங்க. விண்ணில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஆர்வமாக இருக்கக்கூடியவள், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் பாதுகாவலாக இருக்கக்கூடியவள் நம்முடைய அடைக்கல அன்னை. அவங்க திருக்காவலூரில் எழுந்திருக்கிறார்கள், எழுந்தருளி இருக்கிறார்கள். அவங்க நிகரில்லாத திருமறையை உடையவர்கள். திருமறை அப்படின்னா நம்ம பைபிள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதான். தான் பெற்ற வரங்களால் உலக மக்களுக்கு பாதுகாவலாக இருக்கிறாள். இறைமகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தகுந்த அளவு இவ்வளவுதான் சொல்ல முடியாத அளவுக்கு நல்லொழுக்கமுடையவள். அந்த மண்ணுலகத்தில் வாழக்கூடியவங்க எல்லாருமே விண்ணுலகத்தை அடையிறதுக்கு நல்ல வழியை காட்டக்கூடியவள் இவள்தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனதில் தோன்றும் இல்லையா தேவையில்லாத மயக்கம், அந்த இருள், அதை நீக்கக்கூடிய அந்த வெளிச்சமாக இருக்கிறாள். நாம் எடுத்த செயல் நிறைவேறுவதற்கு அழகான நீதியை தருகிறாள். அலை மாதிரி வரக்கூடிய எந்த பகையையும் வெற்றி கொள்ளக்கூடியவள், மிகுதியான மகிழ்ச்சி உடையவள். இந்த உலகமே நமக்கு தந்த கொடை அவள். அப்படிப்பட்ட அந்த அன்னை இந்த திருக்காவலூரிலிருந்து தொடர்ந்து தொட தொடர்ந்து ஆட்சி புரிவாளாக அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கடுத்த பாடலில் என்ன சொல்றார் அப்படின்னா, அருளை தரக்கூடிய திருக்காவலூர் அன்னை, அந்த அடைக்கல் அன்னை இறைவனுக்கு மகளாக இருக்கிறாள். ஆதி காலத்தில் தாயா ஆதி காலத்திலிருந்து தாயாக இருக்கிறாள். அவள் அந்த அடைக்கல் அன்னை தன்னுடைய அழகான அந்த அலங்கரிக்கப்பட்ட அந்த முடி இருக்கும் இல்லையா, அந்த அன்னையினுடைய அந்த முடியில விண்மீன்களை அணிந்திருக்கிறாள். அது மட்டும் இல்லாமல் அவள் ஆடை உடுத்திருக்கார் இல்லையா, துணி போட்டிருப்பாங்க இல்லையா, அது வந்து கதிரவனாமா, கதிரவனைத்தான் ஆடையாக உடுத்திருக்கிறாள், அந்த உடையாக உடுத்திருக்கிறாள். குளிர்ச்சி பொருந்திய நிலவு தடவி கொடுக்கக்கூடிய திருவடிகளை உடையவள். அந்த பக்தர்களுடைய மனம் அப்படிங்கிற அந்த பூவில் தவழ்ந்து செல்லக்கூடிய தேராக இருக்கிறாள். எல்லா யுகங்கள்லையும் வாழ்நாள் முழுவதும் நான் இவளை விட்டு நீங்காதிருப்பேன், எப்போவுமே நான் அவளை விட்டு பிரியவே மாட்டேன், அவளோட தான் எப்போவுமே இருப்பேன்னு சொல்றார். அதாவது என்ன சொல்றாருன்னா, இந்த அடைக்கல் அன்னை இறைவனுக்கு மகளாக இருக்கிறார், ஆதி காலத்திலிருந்து தாயாக இருக்கிறாள். அந்த அடைக்கல் அன்னையுடைய தலைமுடியில அலங்க அலங்காரத்துக்காக விண்மீன்களை அணிந்திருக்கிறாள்.
கதிரவன்னு சொல்லக்கூடிய அந்த சூரியனை ஆடையாக உடுத்தியிருக்கிறாள். அந்த நிலவு தடவி கொடுக்கக்கூடிய திருவடிகளை உடையவளாக இருக்கிறாள். அந்த பக்தர்களுடைய மனம் அப்படிங்கிற அந்த பூ மனத்தை மலராக உருவகப்படுத்தியிருக்கிறார். அதில் தவழ்ந்து செல்லக்கூடிய தேராக இருக்கிறாள். அப்படிப்பட்ட அந்த அன்னையோட எல்லா யுகங்கள்லையும் வாழ்நாள் முழுவதும் நான் இருப்பேன், இவளை விட்டு நீங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறார் வீரமாமுனிவர். அதற்கு அடுத்தபடியாக எட்டாவது பாடல் பாருங்களேன். அதில் என்ன சொல்றாங்கன்னா, நீர்நிலைகளை அழகாக கொண்ட ஊர் திருக்காவலூர். அப்படிப்பட்ட அந்த அழகான ஊரில் இருக்கக்கூடியவள் தான் அழகான அடைக்கல அன்னை. விண்ணுலகத்தில் ஒளி பொருந்திய அணிகலங்களாக விளங்கக்கூடிய மிகுதியான அந்த விண்தூதர் கூட்டங்கள், அந்த விண்ணுலகத்தில் கூடிய தேவர் கூட்டங்கள் எல்லாருமே வந்து அந்த திருக்காவலூருக்கு வந்து என்ன பண்ணுது, அடைக்கல அன்னையே உன்னுடைய திருவடிகளை, உன்னுடைய கால்களை தங்கள் தலை மீது அணிந்து கொண்டு வணங்குகிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் அளவில்லாத இன்பத்தை நீ வெளிப்படுத்துகிறாய். அப்படிப்பட்ட உன்னை இந்த உலகமே அழிந்து போனாலும் நான் உன்னுடைய திருவடிகளை விட்டு பிரிய மாட்டேன். தேவலோகத்தில் இருக்கிறவங்களே வந்து அடைக்கல அன்னையே உன்னுடைய திருவடிகளை தன்னுடைய தலைகளில் சூட்டி கொண்டு அவங்க வணங்குறாங்க. அப்படிப்பட்ட உன்னுடைய திருவடிகளை நான் எப்பவுமே விட்டு பிரிய மாட்டேன். எப்பொழுதுமே உன்னுடைய திருவடிகளை நான் பற்றி கொண்டு தான் இருப்பேன், எப்பொழுதும் பிரியவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த எட்டாவது பாடலில் வீரமாமுனிவர் குறிப்பிடுகின்றார். இப்படியாக எட்டு பாடல்கள் பார்த்துருக்குறோம். அடுத்து ஒன்பதாவது பாடல் பாருங்களேன். மனதடத்தில் பற்றி சொல்கிற மாதிரி, நம்ம மனசுக்கிட்டையே சொல்கிற மாதிரி, வருந்தத்தக்க நிலையில் உள்ள என்னுடைய மனமே, நீ என்ன பண்ணு, கைகூப்பிய நிலையில் போய் திருக்காவலூரில் இருக்கக்கூடிய அந்த தலைவியை, அந்த அடைக்கல அன்னையை வாழ்த்தாமல் இருக்கிறையே, அவளுடைய அருளை தேடாமல் இருக்கிறையே, வருந்தி போய் உன்னுடைய துன்பத்தை அன்னைகிட்ட சொல்லாமல் இருக்கிறையே, அன்னையினுடைய புகழை நீ பாடலை, அவளுடைய புகழை அவளுடைய பெயரை நீ எடுத்து சொல்லலை, மெய் வாய் கண் மூக்கு செவின்னு சொல்லக்கூடிய அந்த ஐம்பொறிகள் மூலமாக வரக்கூடிய சிற்றின்பத்திலே இருந்துட்டியே, சாமியை தேடாமல் காமம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சின்ன இன்பத்திலே இருந்துட்டியே. அப்போ இப்படியே இருந்துட்ட அப்படின்னா அந்த கொல்லக்கூடிய துன்பங்களை தாங்க முடியாமல் வருந்துவாய். அதனால் உன்னுடைய துன்பங்களுக்கு மருந்தாகிய பேரின்பம் கிடைப்பது கடினம். அப்போது உனக்கு உன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் மருந்து ஒரு பேரின்பம்னா அடைக்கல அன்னை தான். அப்போ அந்த அடைக்கல அன்னையிடம் போய் நீ அடைக்கலமாகி விடு. அப்போது இந்த மனம் வந்து கடவுளை வணங்காமல் இருக்கு, அடைக்கல அன்னையை வணங்காமல் இருக்கு. அப்போது நீ அந்த அன்னையை வாழ்த்தலை, அந்த அன்னையினுடைய கருணையை தேடவில்லை, உன்னுடைய துன்பத்தை போய் அன்னை இடத்துல சொல்ல சொல்லவில்லை, அன்னையினுடைய புகழை நீ பாடவில்லை, அன்னையினுடைய திருப்பெயரை எடுத்து சொல்லவில்லை, ஐம்பொறிகளுக்கான அந்த சிற்றின்பங்கள்லேயே இருக்கிறாய். அப்போது அந்த சிற்றின்பங்கள் மூலமாக நமக்கு துன்பம் மட்டும்தான் வரும், நமக்கு நிச்சயமாக இன்பம் அப்படிங்கிற ஒன்று வரவே வராது. அதுக்கப்புறம் கொள் கொள்வது போல கொடுமையான துன்பங்கள் வரும். அப்போது நீ தாங்க முடியாமல் வருந்துவாய். அப்போது அதுக்கப்புறம் உன்னுடைய துன்பங்களுக்கு மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய பேரின்பம் கிடைக்கிறது கஷ்டம். அப்போது உன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் மருந்து யாருன்னா அடைக்கல அன்னை தான், அவங்க தான் பேரின்பம். அப்போ அவங்கள போய் உடனே நீ வணங்குவாயாக அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் நம்ம எடுத்துக்கலாம். இப்படியாக ஒன்பது பாடல்கள் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது பத்தாவது பாடல். பாருங்களேன். கற்று அறிவு நிறைந்தாள். அந்த அடைக்கலனை சாதாரணமானவள் கிடையாது. கற்று நல்லா படித்து அறிவுடையவளாக இருக்கின்றாள். மக்களினுடைய மகிழ்ச்சியை மேலும் மேலும் அதிகரிக்க செய்கிறாள். மனித வடிவில் காண முடியாத இறைவனை, இறைவனை மனுஷ வடிவத்தில் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது இல்லையா? ஆக அந்த மனித வடிவத்தில் பார்க்க முடியாத அந்த இறைவனை உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் பார்க்கும்படியாக பெற்றெடுத்தாள். இந்த இயேசுநாதரை மனித குழந்தையாக பெற்றெடுத்தாள் இல்லையா? அதைத்தான் இங்கே சொல்றாங்க. மனித வடிவில் காண முடியாத அந்த இறைவனை உலக மக்கள் எல்லாரும் பார்க்கும்படி பெற்றெடுத்தாள். அது மட்டும் இல்லாமல் தூய்மையான அந்த ஆவி, ஆன்மா, அந்த ஆன்மாவினுடைய செயலை வியந்து பாடினால் உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய அந்த குற்றம் இல்லாதவள் என்று சொல்லப்படக்கூடிய சிறப்புடையவள். தூய்மையானவர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய அன்பிற்கு உரியவளாக இருக்கிறாள். வளமை மிக்க அந்த திருக்காவலூரில் உள்ள ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கிறாள். அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை தரக்கூடிய அடைக்கல அன்னையை நான் தெளிவாக அறிந்து கொள்வேன். அந்த அடைக்கல அன்னை யார், அவங்க அவங்களுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறனா நான் தெளிவாக தெரிஞ்சுக்குவேன். அப்போ தெரிந்து நான் வந்து இந்த உலகத்தில் மேன்மை அடைவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இப்படியாக பத்து பாடல்கள் பார்த்துருக்கோம். அதாவது இந்த பத்து பாடல்கள்லையுமே அந்த அடைக்கல அன்னை எந்த அளவுக்கு சிறப்பானவங்க, அந்த அடைக்கல அன்னையினுடைய பெருமைகள் என்ன, அடைக்கல அன்னையை அடையக்கூடியவர்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை அடையலாம், அந்த அன்னையை அடையாதவர்கள் மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆளாகுவார்கள். அந்த அடைக்கல அன்னையை வணங்குவதற்காக தேவலோகத்திலிருந்து எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த தேவலோகத்திலிருந்து வந்தவர்கள் கூட அந்த அன்னையினுடைய திருவடியை தன்னுடைய தலையிலே சூட்டிக் கொள்கிறார்கள். அப்போ நாமும் அந்த அடைக்கல அன்னையினுடைய திருவடியை எப்பொழுதும் பற்றி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உலக மக்களுக்காக தெய்வத்தையே மனித வடிவில் பெற்றுக் கொடுத்தவளாக இருக்கிறாள். இந்த உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடியவளாக இருக்கிறாள். நம்முடைய சிற்றின்பங்களில் மூழ்கி அந்த நம்ம அந்த அன்னையை அடையாமல் இருக்கக்கூடாது. அந்த அன்னையை அடைந்தால் நம்ம மிகப்பெரிய ஒரு இன்பத்துக்கு நாம் போகலாம். அது மட்டும் இல்லாமல் மண்ணுலகத்தில் இருக்கிறவங்க விண்ணுலகத்திற்கு போகிறதுக்கான வழியை காட்டக்கூடியவள் இந்த திருக்காவலூர் அன்னை. அப்படிப்பட்ட அன்னையை வணங்குவோம், நாம் ஒரு மிகச்சிறந்த உயர்நிலையை அடைவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த முதல் பத்து பாடல்களுமே அமைந்திருக்கிறது. அதுக்கு அடுத்த பாடலை அடுத்த பதிவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.